Hi friends, நம்ம Erode மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து 16 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தோரணவாவி எனும் ஊரில் உள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மலை ஆண்டவர் கோயிலுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். 1994ஆம் ஆண்டு வெளியான
நாட்டாம தீர்ப்ப மாத்தி சொல்லு.
vijayakumar சார் நாட்டாமையாக நடிச்சிருப்பாருங்க. அவர் தீர்ப்பு சொல்கிற கோயிலை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். நம்ம கோயில் பக்கத்தில் வந்துட்டோங்க. அதுவும் அங்கே தெரியுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதாங்க நாட்டாமை படத்தில் vijayakumar சார் தீர்ப்பு சொல்கிற கோயிலுங்க. இந்த படம் எடுத்து 30 வருஷம் ஆச்சுங்க. அதனால் இந்த கோயிலில் நிறையா மாற்றங்கள் இருக்குங்க. நாட்டாமை படத்தில் vijayakumar சார் தீர்ப்பு சொல்லும்போது அவருக்கு பின்னாடி பெரிய மரம் இருக்குங்க. அந்த மரம் இப்போ இங்கே இல்லைங்க. அந்த மரம் இருந்த இடத்துல தாங்க நான் இப்போ நின்றுட்டுருக்கேன். நீங்கள் பார்க்குறீங்களே, இந்த இடத்துல தாங்க நாட்டாமையா குதிரை வண்டியிலேருந்து இறங்கி நடந்து வருவாருங்க. அப்போ ஊர் மக்கள் எல்லாரும் நாட்டாமைக்கு வணக்கம் சொல்லுவாங்க. படத்தில் வரும் அந்த காட்சியை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு காட்சியில் நாட்டாமையா எனக்கு உறவு முக்கியம் இல்லை, நீதிடா நேர்மடா நியாயம்டான்னு பேசிகிட்டு பாருங்க. அந்த காட்சியில் இந்த கோயிலை நல்லாவே காமிச்சிருப்பாங்க. படத்தில் பார்க்கும்போது அந்த கோயில் படிக்கட்டுக்கு மேலே மேற்கூரை இருக்காதுங்க. மேற்கூரையெல்லாம் இப்போ தாங்க போட்டிருக்காங்க. படத்தில் ஒரு அந்த காட்சியை பாருங்கள்.
நியாயம்டா, நேர்மைடா. பிறக்கிற இடம் கணக்கு இல்லடா, பொண்ணுதான்டா கணக்கு. ஏய் கட்டா தாலியே.
இன்னொரு காட்சியில் நாட்டாமை கிட்ட கபாலியோட அப்பா என்னோட பையனுக்கு பொண்ணு கொடுக்க பெரிய பெரிய முட்டாமிராசு பணக்காரன் ராஜ பரம்பரையெல்லாம் வரிசையில் நிற்கிறாங்கன்னு பேசிகிட்டு இருப்பாருங்க. அந்த காட்சியில் அங்கே தூரத்தில் தெரியுது பாருங்கள், அந்த தேர் படத்தில் நல்லாவே காமிச்சிருப்பாங்க. அந்த காட்சியை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
பணக்கார ராஜபாம்பு எல்லாம் வரிசையில் நிக்கிறாயா. வெளியில் நின்னு பிச்சை எடுக்கிற பிச்சைக்கார கூட்டம், 5க்கும் 10க்கும் கூலி வேலை செய்யற ஜென்மம், இவங்களுக்கு என்ற பையன் தாலி கட்டுறதா என்னையா அநியாயம்?
இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே, இந்த அன்னதான மண்டபம் இப்போ தாங்க கட்டியிருக்காங்க. படத்தில் இருக்காதுங்க. இந்த இடத்துல தாங்க நாட்டாமையோட குதிரை வண்டி நிற்கும். நாட்டாமை தீர்ப்பு சொல்லிட்டு குதிரை வண்டியில் ஏறும்போது கபாலியோட அப்பா சுற்றுவாருங்க. அந்த இடம் இதுதாங்க. படத்தில் வரும் அந்த காட்சியை பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாட்டாமை படத்தில் இங்கே எடுத்த காட்சிகளை ஒப்பிட்டு காமிச்சிட்டாங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.